السلام عليكم ورحمة الله وبركاته. النحو الواضح المرحلة الثانوية الجزء الثاني. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை முப்பத்தி ரெண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று முப்பத்தி மூன்றாவது பாடத்தை நாம் துவங்கி உள்ளோம். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த கிதாபை எழுதியவர்களுக்கு அல்லாஹு தாலா மிக பெரும் கூலியை வழங்குவானாக. இந்த கிதாபை நாம் படிப்பதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், இந்த கிதாபை நாம் தெளிவாக கற்று இம்மை மறுமையில் வெற்றிக்கு அல்லாஹு தாலா இந்த கிதாபை ஒரு வசீலாவாக நம்மளுக்கு ஆக்குவானாக. இதன் மூலம் கற்று நாம் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் சரியான முறையில் அதை விளங்கி நாம் அமல் செய்வதற்கும் இம்மை மறுமையில் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் அடைவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், நாம் இப்பொழுது பாவ பாடத்திற்குள் போவோமா? இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. ஹதுஃபு ஷர்த்தி அவில் ஜவாபி, ஷர்த்து அல்லது பதிலை போக்குவது என்ற பாடத்தை நாம் கண்ண வந்து கடந்து கொண்டு பார்த்து கொண்டே வருகிறோம். தொடர்ந்து பார்த்து கொண்டே அதோடைய அம்சிலாவை பார்த்து விட்டோம், பஸ் ஆய்வை பார்த்து விட்டோம், அல் காயிதா சட்டத்தையும் பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? தம்ரினான்களை தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்? காணப்போகிறோம். சுருங்க கூறின் இந்த பாடத்தின் சுருக்கம் என்னவென்றால் ஷர்த்தை போக்குவது அல்லது ஜவாபை போக்குவது. இன் பிளஸ் லா, இல்லை என்றால், அப்படி இன் பிளஸ் லா, இன்னும் லாவும் இணைந்து வரும் பொழுது அதற்கு பின்னால் வரக்கூடிய ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேலை போக்குவது கூடும். வேண்டுமென்றால் போக்கிக் கொள்ளலாம், போக்காமலும் இருக்கலாம். அதே போல் ஜவாபை, ஷர்த்துடைய ஜவாபை போக்கலாம். எப்பொழுதென்றால் அந்த ஜவாபுடைய கருத்து முந்தி வந்து விட்டால் அல்லது அந்த ஜவாபுடைய கருத்து அதில் பொதிந்திருந்தால் நாம் அந்த ஷர்த்துடைய அந்த ஜவாபை போக்குவது கட்டாயமாகும் என்ற நாம் இரண்டையும் பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு புத்தகத்திலும் இலக்கண புத்தகத்திலும் பயிற்சிகள் கொடுக்கப்படுவது அரிது. இந்த அந்நஹ்வுல் வாலிஹ் என்ற கிதாபின் தனித்துவமே இதில் பயிற்சிகள் கொடுக்கிறார்கள். ஏராப் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நம்மளுக்கு தெளிவாக்குகிறார்கள். எனவே இதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஏராப் தெளிவாகும். இந்த பயிற்சியில் இந்த பாடத்தில் உள்ள சந்தேகங்கள் தீரும். இன்னும் பல விஷயங்கள் இந்த பயிற்சியின் மூலம் நாம் கற்றுக்கொள்வோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து நாம் என்ன செய்வோம்? பயிற்சியை நாம் தொடர்ந்து காண்போம். வாருங்கள்.
இப்ப அஞ்சாவது பயிற்சி பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்களே அஞ்சாவது பயிற்சி. இதுல முதலாவது என்னது? இஸ்ராஹில் பைத்தல் ஆத்திய, பின்வரும் கவிதையை விவரி. வஆரிபி ஷத்ரல் அவ்வல மின்ஹு, அந்த கவிதையிலிருந்து முதல் பகுதியை முதல் பகுதிக்கு ஏரா வழங்கு. இப்ப முதல் பத்தி. அப்ப நம்ம சொத்திருக்கோம் சொல்லியிருக்கோம் ஒரு கவிதைக்கு ரெண்டு பகுதி இருக்கும். சரியா? அப்ப முதல் பகுதிக்கு ஏரா வழங்கணுமா? அப்ப இது ஒரு பகுதி, இந்த இருக்குல்ல இந்த ஒரு பகுதி, இது ரெண்டும் சேர்த்துதான் ஒரு கவிதை என்று சொல்றோம். அப்ப ரெண்டு கவிதை ஆஹ் என்னது ரெண்டு பகுதி இருக்கு, ஒரு கவிதைக்கு ரெண்டு பகுதி இருக்கு. அதுல முதல் பகுதிக்கு மட்டும் நம்ம ஏறா வழங்கினா போதும். அப்ப அர்த்தம் சொல்லணும். அது அந்த கவிதையில் முதல் பகுதிக்கு என்ன செய்யணும், நம்ம ஏறா வழங்கணும். சரியா? முதலில் நம்ம இதுக்கான விளக்கத்தை கூறிவிடுவோம். அதுக்காக என்ன செய்வோம், நம்ம போய் ஏறா பார்ப்போமா? இப்ப முதலில் என்னவென்றால் ஆஹ் மன நிறைவு என்பது என்னது? ஒருவன் காசே இல்லை அவன் கிட்ட, ஆனா இருக்கிறத வச்சு அவன் நிம்மதியா இருக்கான். என்னது, அவனுக்கு எக்ஸ்ட்ரா பார்த்து அவனுக்கு மேல அவனுக்கு மேல பணக்காரங்களா இருக்கிறத பார்த்து அவனுக்கு பொறாமையும் இல்லை, அவனை மாதிரி ஆகணும்னு ஆசை இல்லை. ஆனா அவனுக்கு தேவையான எல்லாமே அவன் காசை வச்சு என்ன செய்யறான், ஆஹ் செஞ்சுக்கிறான். அதுக்கு மேலேயும் அவன் ஆசைப்படல. இப்ப உள்ள இதுதான் மன நிறைவு என்பது. சரியா? ஒருத்தவன் மனம் மன நிறைவு என்பது காசுனால ஏற்படுறது இல்லை. இருக்கிற காசை வச்சு அவன் போதும்னு நினைக்கிறான்ல மனசுல, ஆஹ் கனாஅத் என்பாங்க, போதும் என்ற மனசு. அந்த போதும்னு நினைச்சாவே அவன் என்னதான் மன நிறைவுடன் இருக்கான். வாழ்க்கையில அதுக்குதானே நம்ம ஓடுறோம். ஒவ்வொருத்தவங்களும் என்ன நினைக்கிறாங்க, மன நிம்மதியா நிம்மதியான வாழ்க்கைக்காக தானே எல்லாரும் ஓடுறோம். சில பேர் அது பணத்துல தேடுறாங்க, சில பேர் அது தனிமையில தேடுறாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு மன நிறைவு தானே எல்லாருடைய நோக்கமும். அப்ப என்னதான் இருந்தாலும் அந்த மன நிறைவு என்பது என்னது, அதுதான் உண்மையான செல்வம். அவனுக்கு தான் கண்ணியம் இருக்கிறது, யாருக்கு இல்ல. அவனுக்கு காசு குறைவாக இருந்தாலும் சரி, என்னது காசு குறைவாக இருந்தாலும் மன நிறைவுடன் அவன் இருக்கிறான் என்றால் அவன் கண்ணியமானவனா இருப்பான். சரியா? இதே ஆப்போசிட், இன்னொருத்தவன் பணக்காரனாக இருப்பான். யாரு? செல்வம் நிறைந்திருப்பவன் பணக்காரனாக இருப்பான். ஆனா கண்ணியமா இருப்பானா? இல்ல. அவன்கிட்ட செல்வம் நிறைந்தவன் அவன் பணக்காரன் தான், அவன் மத்தவங்ககிட்ட தேவையற்றவனாக இருப்பான் தான். ஆனால் அவனுக்கு கண்ணியம் என்பது இருக்காது. ஏன்? அவன்கிட்ட என்ன இருக்காது? மன நிறைவு இருக்காது. போக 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 அவனுக்கு என்னதான் செல்வம் ஏற ஏற அவனுக்கு இழிவு. எல்லாரும் எல்லா செல்வந்தர்களும் சொல்லல, சாதாரண ஒரு செல்வம் ஒருவர் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அது என்ன செய்யும் என்ற ஒரு யதார்த்தத்தை கவிஞர் அவர்கள் சொல்ல வராங்க. எப்ப செல்வந்தானா இருந்தால் மிகவும் நல்லவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், கொடை கொடுத்து வாழ்பவர்கள் எல்லாம் எவ்வளோ கொடை கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை சொல்லவில்லை. இங்கு பொதுவாக ஒரு செல்வம், அவனுக்கு செல்வம் இருக்கிறது, ஆனால் மன நிறைவு இல்லை. அவன் என்ன செய்யறான்? மன நிறைவுடன் வாழல. இப்ப மன நிறைவு இல்லாமல் வெறும் செல்வம் மட்டும் நிறைந்திருப்பவன் பணக்காரனா இருப்பான். ஆனால் அவன் இழிவாகவே தான் இருப்பானே தவிர அவன் கண்ணியம் இருக்காது. கண்ணியம் என்பது மன நிறைவுதான் கண்ணியம் இருக்கே தவிர செல்வம் நிறைந்திருப்பதனால் என்ன இல்லை, கண்ணியம் இல்லை என்பதை இமாம் அவர்கள் அவனுக்கு தெல்லின் தெளிவாக இங்கு சொல்லி வருகிறார்கள். கவனியுங்கள். அர்த்தமா கனியும் நப்சி, மனம் நிறைந்தவன். கனியினா தேவையற்று நிறைந்திருப்பவன். அப்ப உள்ளம் நிறைந்தவன் கண்ணியமாவான். இன் கல்ல மாலுவு, அவனுடைய செல்வம் குறைந்தாலும் ஆஹ் மனம் நிறைந்தவன் கண்ணியமாவான். ஒயகுனா கனியுள் மாலி, செல்வம் நிறைந்தவன், செல்வம் செல்வத்தால் பணக்காரனாக இருப்பவன் யகுனா அவன் பணக்காரன் ஆவான். செல்வம் நிறைந்தவனும் பணக்காரன் ஆவான். அவனும் என்னவான்? தேவையற்றவனாக ஆவான். ஒஹுவ தலீலு, அவன் இழிவாக இருக்கும் நிலையில் தேவையற்றவனாக ஆவான். சரியா? வாருங்கள், இதனுடைய பதிலை நாம் தொடர்ந்து காண்போமா? அது முதல் பத்திக்கு முதல் பகுதிக்கு மட்டும் யாராவது கேட்டார்கள் அல்லவா? இங்கே கவனியுங்கள். யஇஸ்ஸு கனியுன் நஃப்சி. இப்ப யஇஸ்ஸு பாருங்க, ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூன். முலாரியான ஃபேல் வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அப்பொழுது முன்னாடி ஜஸ்மு செய்யக்கூடிய நசபு செய்யக்கூடிய எந்த ஒரு ஆமிலும் லம்மு லன் போன்ற எந்த ஒரு ஆமிலும் வராததால் இதுக்கு ரஃபா மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத் ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபேலின் ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து லாஹிரத்து, வெளிப்படையான ஆஹ் வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். அப்புறம் கனியுன் கனியுன் நஃப்ஸ், கனி என்னது? ஃபாயிலுன், இது யஸு ஃபேல அதனுடைய ஃபாயில் இதுதான். மர்ஃபூன் ஃபாயிலுக்கு ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். கனியும் என்ன செஞ்சோமோ நம்ம தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த ஃபாயில் இந்த கனி என்ற அந்த வார்த்தை என்பது லஃப்ல் என்பது முலாஃபுன் என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. இப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரும். சரியா? அந்நஃப்சி இப்ப முலாஃபுன் இலைஹி, இது என்னது? முலாஃபுன் இலைஹி. முலாஃப் இலைஹிக்கு இஅராப் என்னது? ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அதனுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது, இந்த ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். நஃப்சி சீனுக்கு கஸ்ர் தானே கொடுத்தோம், இப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். சரியா?
இன் கல்ல மாலுஹு. இன் என்னது? அதாத்துன் ஷர்த்தியத்துன் ஜாசிமத்துன், நிபந்தனை சார்ந்த ஒரு வார்த்தை இருந்தால் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். ஜாசிமத்துன் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு இது என்ன செய்யும்? ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜவாபில் வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும். மப்னியத்துன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அப்ப நூனுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மப்னி. அப்புறம் கல்ல பாருங்க, கல்ல என்பது ஃபேலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபத்ஹி. இப்ப கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் இது. அதே போல ஃபத்தஹின் மீது மப்னியாகும். இங்க ஃபத்தஹ் தானே கொடுத்திருக்காங்க, ஃபத்தஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜஸ்மின், ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. ஏன் ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது? இன்னும் ஜஸ்மு செய்யும் சொன்னோம்ல, அப்ப ஷர்த்துடைய ஃபேல், அதுக்கு ஜஸ்மு வரும். இது மாலி என்பதால் மப்னியாக இருக்கிறது, அதுல எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது, அதனால ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. ஏன் நஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த மாலியான ஃபேல் ஆகிறது ஃபேலு ஷர்தி, ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேல் ஆகும், ஷர்த்துடைய ஃபேல் ஆகும். இப்ப நிபந்தனையினுடைய ஃபேல் இதுதான், அதனால இது என்ன இருக்கு? ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. அப்புறம் மாலுஹு பாருங்க, மாலுஹுல மாலு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, அது ஹூவ தனியா சொல்லுவாங்க. மாலு என்பது ஃபாயிலுன், அப்ப கல்ல ஃபேலு அதனுடைய ஃபாயில் இதுதான். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், ஃபாயிலுக்கு ரஃபா வரும், அதனால ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலின் ரஃபாவுடைய அடையாளமாகிறது என்ன கொடுத்தோம்? லம்மு தானே. அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த வெளிப்படையான லம்மத்து தான் அடையாளம். வஹுவ இன்னும் அதுவாகிறது, இந்த மாலு என்ப வார் லஃப்லாகிறது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. பின்னாடி என்ன வரும்? முலாஃபிலிஹி வரும். வல் ஹா ஓ, இன்னும் இந்த ஹா என்பதாகிறது லமீருன். அப்ப மூன்றாம் நபர் ஒருமை ஆண் பாலை குறிக்கக்கூடிய என்னது? ஒரு லம்மி. மப்னியுன் அலா லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். ஹாக்கு லம்மு தானே கொடுத்திருக்கோம், ஆனால் லம்மின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப மாலு முலாஃபுன்னால அப்ப ஹூ என்பது முலாஃப் இலைஹி, அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறதுன்றாங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய பதிலாகிறது மஹ்தூஃபுன், போக்கப்பட்டதா இருக்கும். அப்ப இன் கல்ல மாலுஹு, அப்ப அவனுடைய செல்வம் குறைந்திருந்தால், அதுக்கப்புறமா எங்க ஜவாப் வர்றல, இப்ப ஜவாப் எங்க போக்கப்பட்டுருச்சு. சரியா? தக்தீருஹு, அந்த ஷர்த்துடைய ஜவாப் இருக்கிறது அல்லவா, அந்த ஜவாபின் உள்ரங்கமாகிறது யஇஸ்ஸு, யஸ்ஸுவா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இன் கல்ல மாலுஹு யஇஸ்ஸு, அவன் செல்வம் குறைந்திருந்தால் யஇஸ்ஸு கண்ணியமாவான். சரியா?
அப்ப அந்த யஇஸ்ஸு தான் என்னது? ஜவாபு. அதுதான் நம்ம இங்க போக்கியிருக்கோம். நம்ம அந்த இந்த பாடத்துக்கு தோதுவானது இதுதான். என்னது? அந்த ஜவாபை போக்கணும். எப்போ? அதை அறிவிக்கும் ஒன்று முன்னாடியே போயிருச்சுன்னா அப்ப என்ன செய்யணும்? அந்த ஜவாபை போக்கணும். அப்ப யஇஸ்ஸு என்பது முன்னாடியே போயிருச்சு, இந்த இருக்குல்ல முன்னாடியே போயிருச்சு. அதனாலதான் என்ன செய்யல, இன்கல்லமாலுக்கு அப்புறமா அதை திரும்பி கொண்டு வரல. சரி, முன்னாடி உள்ளது ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. அந்த ஜவாபை அறிவிக்கும் ஒன்று முன்னாடி போயிருக்கு. அப்ப அதை அறிவிக்கும் ஒன்று போயிருச்சுன்னா இங்க போக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணும். சரியா? அதனால்தான் இங்க போக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினோம். அது உள்ரங்கம் என்னது? யஇஸ்ஸு இருக்கணும். சரியா? அப்ப இந்த ஷர்த்துடைய ஜவாப் அதுதான், அது உள்ரங்கத்தில் இருக்கிறது. இப்ப வாருங்கள், நம்ம என்ன செய்வோம்? கடைசியாக கேட்ட கேள்விக்கான பதிலை பார்ப்போமா? கடைசியா என்ன கேட்டாங்க? இரண்டாவது, இஷ்ரஹில் பைத்தல் ஆத்திய, பின்வரும் கவிதையை விவரி. வஅஅரிபி ஷத்ரல் அகீர மின்ஹு, அந்த கவிதையிலிருந்து கடைசி பகுதியை என்ன செய்? ஏரா வழங்கு. கடைசி பகுதிக்கு ஏரா வழங்கு. அப்ப ரெண்டு பகுதி இருக்கும். அந்த ரெண்டு பகுதியில் கடைசி பகுதி, இது ரெண்டாவது பகுதி தானே கடைசி பகுதி. அந்த பகுதிக்கு நீ என்ன செய்? நீ ஏரா வழங்கு. அப்ப ஃபர்ஸ்ட் இதை விவரிச்சிருவோம். என்னன்னா, இது மிகவும் பல கிதாப்களில் போடக்கூடிய ஒரு கவிதை தான் இந்த கவிதை. ஆஹ் இப்ப என்னவென்றால், இதனுடைய கருத்து என்னவென்றால், ஆஹ் எனக்கு நீ உன்னிடம் இருந்து ஒரு உபகாரத்தை எனக்கு நீ செய்தாய். என்னது? நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்கிறாய், நீ செய்தாய் என்றால் நீ அதை செய்ய வேண்டியவன், நீ அதை செய்யக்கூடியவன், அதனால் அதை செய்தாய். சரியா? இப்ப நம்மளுக்கு ஒருத்தன் உத உபகாரம் செய்யறான்னா உபகாரம் செய்யறவன், நான் அதுக்கு தகுதியானவன், எனக்கு நீ செய்ய வேண்டியது அது செய்யணும், அதனால செஞ்ச, அதுல எந்த ஒரு எண்ணம் இல்லை, ஆஹ் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரியா? அதனால நீ செய்ய வேண்டியதை நீ செய்தாய், அதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஓகேவா? அப்ப நீ செய்தாய் என்றால் அதுக்கு தகுதியானவன் நீ. ஒருவேளை செய்யவில்லை என்றால், ஒருவேளை நீ செய்ய வேண்டிய அந்த உபகாரத்தை எனக்கு நீ செய்யவில்லை என்றால், அப்ப கூட உன்ன மேல நான் தப்பா நினைக்க மாட்டேன். நீ செய்யணும் தான், எனக்கு என்ன செய்யணும், நீ உபகாரம் செய்யணும் தான். ஆனா நீ என்ன செய்யல, உபகாரம் செய்யலைன்னா என்ன செய்ய மாட்டேன், உன்னை நான் குறை செய்ய மாட்டேன். என்ன இப்படி உபகாரம் செய்யாம எனக்கு செய்ய வேண்டியது அவன் செய்யலையே அப்படின்னு நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னை குறை செய்ய குறை சொல்ல மாட்டேன். குறை சொல்லாம அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், அதனால அவன் செய்யாம இருப்பான்னு நான் என்ன செஞ்சுப்பேன், உனக்கான தங்கடத்தை நானே தேடிக்கொள்வேன். இதனாலதான் அவன் செய்யல அதையும் நான் என்ன செய்வேன், அதற்கான காரணத்தை நானே கூறிக்கொள்வேனே தவிர உன்னை நான் தவறாக எண்ண மாட்டேன். அந்த காரணம், அதுக்கான தங்கடம், நீ செய்யாததற்கான தங்கடத்தை தேடக்கூடியவனாகவும், இன்னும் நீ செய்யாமல் போனாலும் உனக்கு நன்றி செலுத்துபவனாக தான் நான் இருப்பேன். நீ செய்ய வேண்டிய உபகாரத்தை நீ செய்யாமல் போனாலும் உனக்கு நான் என்னதான் நன்றி செலுத்துபவனாக தான் இருப்பேன் என்று இது இந்த கவிதையை நம்மளுக்கு சொல்றாங்க. அப்ப சுருக்கமாக சொல்லணும்னா என்னது, நீ செய்ய வேண்டியது நீ செய்யணும், ஆனா நீ என்ன செய்யல, இப்படி அதை செஞ்சுட்டானா அதுக்கு தகுதியானவன் செஞ்சுட்டா அவ்வளவுதான். அப்படி நீ செய்யாட்டியாலும் நான் என்ன செய்வேன், நான் உன்னை குறை கூற மாட்டேன். உன்னை நான் குறை கூறாமல் நீ செய்த செய்யாததற்கு ஆன தங்கடத்தை கூறுபவனாக தான் இருப்பேனே தவிர இன்னும் இவன் செய்யல செய்யலன்னு உன்னை குறை பேச மாட்டேன். இன்னும் உனக்கு நன்றி தான் செலுத்துவேன். அப்பொழுது நீ செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி உன்னை நான் எப்பொழுதும் என்ன செய்ய போறதில்லை, குறை சொல்ல போறதில்லை. உன்னை நான் என்ன செய்ய போகிறேன், ஆஹ் உன்னை குறை சொல்ல போவதில்லை, ஆஹ் உனக்கு நான் நன்றி தான் செலுத்தப் போகிறேன் என்று தன்னுடைய நிலைமையை அழகாக கவிஞர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம இது எழுதியது ஷாஃபி இமாம் ரஹிமஹுல்லா அவர்கள் தான். சரியா? இப்ப இதோட அர்த்தம் பாருங்க. ஃபைன் துவல்லினி, எனக்கு நீ பொறுப்பேற்றாயானால், மின்க உன்னிடமிருந்து அல் ஜமீல ஒரு உபகாரத்தை, ஜமீல்னா அழகிய ஒன்று, அதுதான் என்ன சொல்றாங்க, உபகாரத்தை உன்னிலிருந்து எனக்கு நீ பொறுப்பேற்றாயானால் ஃபஅஹ்லுஹு அதன் உடையவன் நீ, எனவே அப்படி பொறுப்பேற்றாயானால் அதற்கு தகுதியானவனாக இருக்கிறாய். இப்ப இது ஷரத்து, இதான் ஜவாப், தகுதியானவனாக நீ இருக்கிறாய். வ இல்லா நீ பொறுப்பேற்கவில்லை என்றால், அப்போ ஒரு உபதேசம் செய்வது, ஒரு உபதேசம் செய்யாமல் நீ அதை செய்யவில்லை என்றால் எனக்கு எனக்கு நீ என்ன செய்யல, எந்த ஒரு உபகாரமும் நீ செய்யல, சரியா? அப்படி என்றால் அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஃப இன்னி, எனவே அப்ப அப்படி நீ செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நான் ஆதிருன் வ ஷகூருன், தங்கட சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன், வ ஷகூருன் இன்றும் நன்றி செலுத்துபவனாக இருக்கிறேன். சரியா? இப்ப தங்கடம் சொல்லக்கூடியவனாகவும் இன்னும் நன்றி செலுத்துபவனாக தான் இருக்கிறேன். உன்னை நான் என்ன செய்ய மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். அதான் நிச்சயமாக நான் ஆதிருன் வ ஷகூருன். சரியா? இப்ப இந்த அர்த்தம் விளக்கம் பார்த்தாச்சா? நம்ம வாருங்கள் இப்பொழுது என்ன செய்யலாம், இதனுடைய அவங்க கேட்ட யாரா போய் பார்ப்போம். இப்ப இங்க பாருங்க, அதோட யாரா கேட்டாங்களே வ இல்லா, அதுல ஒண்ணு ஒண்ணா சொல்ல போறாங்க. வா இன் பிளஸ் லா தானே இல்லா, அதற்கும் சொல்லுவாங்க பாருங்க அல் வாவு. இந்த வாவாகிறது ஆத்திஃபத்துன், அத்திஃப் செய்யக்கூடியதா இருக்கு. இந்த வாவு அத்திஃப் செய்யக்கூடியதா இருக்கிறது. வ இன் இன்னும் இன் ஆகிறது, இன் பிளஸ் லா, ஃபர்ஸ்ட் இன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேல லா சொல்லுவாங்க. இப்ப ஹர்ஃபு ஷர்த்தின் ஜாசிமுன், நிபந்தனை சார்ந்த ஒரு வார்த்தை.
ஜாசிம் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். சரியா? அதே போல ஜஸ்மு செய்யும். பின்னாடி ஃபேல்ல ஷர்த்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜவாப்ல வரக்கூடிய ஃபேலுக்கும் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். வலா இன்னும் லாவாகிறது நாஃபியத்துன் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன் லான்னு வந்திருக்குல்ல, இன் பிளஸ் லா தானே, இந்த லாவு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. ஃபேலு ஷர்த்தி ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். பின்னாடி ஒரு ஃபேல் வரணும், ஷர்த்து வரக்கூடிய ஒரு ஃபேல் வரணும், அந்த ஃபேல் இல்லை. ஏன்? தக்தீருஹு அந்த உள்ரங்கமாகிறது, அந்த ஷர்த்துடைய ஃபேலின் உள்ரங்கமாகிறது துவல்லினி என்னை நீ என்ன செய்யவில்லை என்றால் உன்னிடமிருந்து எனக்கு நீ என்ன செய்யவில்லை, ஒரு உபகாரத்தை துவல்லினி பொறுப்பேற்கவில்லை என்றால் ஆஹ் அப்படின்னு வரணும். அது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. முன்னாடியே படிச்சிருக்கோம். முன்னாடி ஒண்ணு போய் அதுக்கப்புறமா இன் பிளஸ் லா இந்த இல்ல இந்த ரெண்டும் சேர்ந்து வந்தா என்ன செய்யணும்? அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபேல் போக்கப்படும் பெரும்பாலும் அப்படின்னு படிச்சோம்ல, அதனாலதான் இங்க போக்கியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, ஃப இன்னி, அப்போ ஃபா இன் யா இன் இன்ன அப்புறம் யா, இது மூணுத்தையும் தனித்தனியா சொல்ல போறாங்க. அல்ஃபா ஃபர்ஸ்ட் ஃபா என்பது வாக்கியத்துன் ஃபி ஜவாபி ஷர்த்தி நிபந்தனையின் பதிலிலே நிகழக்கூடியதா இருக்கும். இப்போ பதில்ல ஃபா வரும்ல, அது எப்ப என்னன்னு படிச்சிருக்கோம் முன்னாடி. சரியா? இன் இன்ன இந்த இன்ன சொல்லிட்டு அது மாதிரி யார் சொல்லுவாங்க. சரியா? ஹர்ஃபு தௌகீதின் வ நஸ்பின் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும், நசபுடைய ஒரு வார்த்தையாகும். இப்ப இன்னும் என்ன செய்யும்? பின்னாடி வர இஸ்முக்கு நசபு செய்யும்ல, அதே போல தௌக்கீ செய்யும். பின்னாடி வரக்கூடிய ஒரு ஹபரை என்ன செய்யும்? அந்த செய்தியை உறுதிப்படுத்தும். அதான் அப்ப உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதே போல நசபு நசபு செய்யக்கூடிய ஆஹ் அதனுடைய நசபுடைய ஒரு வார்த்தை. வல்யா உ இன்னும் இந்த யா இருக்குல்ல, யா இந்த யாவாகிறது லமீருன் தன்னிலை ஆண்பா தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய லமீர். லமீருன் மபுனியுன் அலா சுக்கூனி சுக்குனின் மீது மபுனியாகும். யாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மபுனி. ஃபி மஹல்லி நஸ்பின் இஸ்மி இன்ன இஸ்மி இன்ன இன்னோட இஸ்மான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இன்னோட இஸ்முக்கு நசபு தானே, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது இந்த யா என்பது. அப்புறம் பாருங்க, ஆதிருன் ஆதிர் என்பது ஹபர் இன்ன இன்னவுடைய ஹபர் ஆகும். அப்ப இன்னவுடைய இஸ்மியா இன்னவுடைய ஹபர் ஆதிருன் மர்ஃபூ. அப்ப ஹபருக்கு ரஃபா தானே வரணும் இன்னுடைய ஹபருக்கு, அதனால்தான் மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி இன்னுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது. இந்த இருக்குல்ல இந்த ரஃபாவுடைய அடையாளம் என்னது? அல்லம்மத்துல்லாஹி இருக்கும், வெளிப்படையான லம்மத்தாகும். இதுதான் என்னது அதனுடைய அடையாளம், வெளிப்படையான லம்மத்து. வஷக்கூருன் இப்ப இதுக்கு பாருங்க, அல்வாவு இந்த வாவாகிறது ஹர்ஃபு அத்துஃபின் அத்துஃபுடைய ஹர்ஃபு ஆகும். ஆஹ் அத்துஃபுடைய ஹர்ஃபு தானே. ஆஹ் அப்புறம் ஷக்கூருன் என்பது மஅதூஃபுன் அலா ஆதிருன், ஆதிருன் என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். முன்னாடி ஆதிருன் என்று போச்சுல, ஆஹ் அதன் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப பிராக்கெட்ல வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம எப்படி இங்க வந்துச்சோ அதே மாதிரி படிக்கணும். அதாவது ஆதிருன்னு படிச்சோம். இப்ப ஆதுரின் ஆதிருன் என்பதின் மீது அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப அதுல போய் அத்துஃப் வைக்கணும். மர்ஃபூஉன் அப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். காரணம் எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதை அந்த யாரா தான் கொடுக்கணும். இப்ப ஆதிருனுக்கு ரஃபா, அதனால அதுல அத்துஃப் வச்சுனாலும் இதுக்கும் ரஃபா, அதனால ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வலாமத்து ரஃபிஹி, இன்னும் இந்த மஅத்தூஃபுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லமத்து லாஹிரா லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். ராக்கள் லம்மத்து தானே கொடுத்தோம். ஜும்லத்து ஃபஇன்னி ஆதிருன் ஷக்கூருன் ஃபஇன்னி ஆதிருன் ஷக்கூருன் என்ற வாசகமாகிறது ஃபி மஹல்லி ஜஸ்மின் ஜவாபி ஷர்த்தி, ஷர்த்துடைய பதிலான ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஃபைன்னி ஆதிருன் ஷக்கூருன் தானே மேல போன ஷர்த்து இல்லா என்ற அந்த ஷர்த்துடைய பதிலே. அதனால அந்த இன்ன நம்ம முன்னாடியே சொன்னோம், ஷர்த்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜிஸ்மு செய்யும், ஜவாப்ல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜிஸ்மு செய்யும். அதனால இது ஜவாப்ல வரக்கூடிய வாசகம். அதனால் ஜவாபுல வரக்கூடியதுக்கு ஜிஸ்மு செய்வதனால் அதனால ஷர்த்துடைய ஜவாபான ஜிஸ்முடைய இடத்துல இருக்கிறது. அதனால இந்த மொத்த வாசகமும் ஜிஸ்முடைய இடத்துல இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடன் இந்த பயிற்சி முடிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இதை நாம் தொடர்ந்து காணும் பொழுதுதான் நான் முன்னாடியே சொன்னதை போல் இதில் பல பலன்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே போல் இதிலே ப பாடங்களில் வரக்கூடிய சிறு சிறு தா சந்தேகங்களும் இதிலே நீங்கும், இன்னும் பாடம் தெளிவாகும். ஏராளம் என்பதை அழகாக இமாம் அவர்கள் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். பயிற்சியின் மூலம் நம்மளுக்கும் நம்மை கற்றுக் கொடுக்கிறார்கள். வாருங்கள், தொடர்ந்து இந்த பயிற்சிகளை காண்போம். இதன் மூலம் நாம் பலன் அடைவோம். இதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க நாமளும் கற்றுக்கொள்ள அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. உண்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. பாருங்கள், அடுத்த பாடத்திலிருந்து ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.